இப்ப கடலூர் மாவட்டம் என்ன பாவம் செஞ்சது? வடதமிழ்நாடு என்ன பாவம் செஞ்சது? எதுக்கு இங்க என்ன பிச்சையா போடுறீங்க ரெண்டாயிரம் ஒரு குடும்ப அட்டைக்கு? சென்னைக்கு ஆறாயிரம், தென் மாவட்டத்துக்கு ஆறாயிரம். அனைவரும் உங்களுடைய குடிமக்கள், அனைவரும் இந்த நாட்டு அனைவர் உயிரும் சமமான உயிர். அப்ப ஒரு உயிர் பலியாகுது அப்படின்னா அந்த உயிருக்கு நீங்க எல்லாருக்குமான ஒரு, நான் சட்டமன்றத்தில் பல முறை பேசுறேன், நீங்க வெடி விபத்து ஏற்பட்டா ஒரு உயிர், வெள்ள சேதம் ஏற்பட்டா ஒண்ணு, சுனாமி ஏற்பட்டா ஒண்ணு, ஏன் ஒரு உயிர் போச்சுன்னா தமிழ்நாடு அரசு ஒரு பாலிசி முடிவா ஒரு உயிருக்கு இருபத்தஞ்சு லட்சம். அன்னைக்கு நெல்லிக்குப்பம் பகுதியில தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரே குடும்பத்துல திரு கொத்து கொத்தா செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் முதலமைச்சர்கிட்ட போன்ல பேசி அப்ப இருந்து ரெண்டு அமைச்சர்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ண பிறகு அஞ்சு லட்சம் ரூபாய். ஆனா இப்ப என் தொகுதியில செத்துட்டாங்க, இன்னும் அந்த ஒரு லட்சம் ரூபாய் இன்னும் குடும்பத்துக்கு அது கிடைக்கல. கேட்டா அது ஒரு லட்ச ரூபாய் காமனா எல்லாருக்கும் கொடுக்கறது. இது என்ன என்ன நியாயம்? அவன் கொழுப்படுத்து போய் கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு அவன் செத்து போறான், அவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறீங்க. சென்னையில கோட்டையில உட்காந்துக்கிட்டு முதலமைச்சர் ஒரு உத்தரவு போட்டாருன்னா அடுத்த ஒரு நிமிடத்துல கன்னியாகுமரி கடற்கரை ஓர கிராமத்தினுடைய பஞ்சாயத்து தலைவருக்கும் அங்க இருக்கிற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலுக்கும் செய்தி பரிமாற முடியும். அப்ப ஏன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவங்க மதிக்கிறது இல்லை? என்ன எம்எல்ஏ இப்ப கலெக்டர் போன், ஒன்பது எம்எல்ஏ தான் இருக்காங்க இந்த தொகுதியில, கடலூருக்கு ஒரு எம்பி தான் இருக்காங்க, பத்தே போன் கால் அமைச்சர் உள்பட, சார் இது மாதிரி அலர்ட் பண்ணிருக்கோம் சோ சோ உங்களுக்கு ஆசை கலெக்டர் அந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவரை நான் தொடர்புபடுத்தி தகவல் சொல்றேன், என்னுடைய கடமை நான் சொல்லணும், ஏன் சொல்லக்கூடாது? கூட்டணி தேர்தலின் போது கூட்டணி கட்சிகளுக்கு முறையா திமுக தலைமையில இருந்து தகவல் சொல்றீங்க. அதே கூட்டணி கட்சி மாவட்ட செயலரா இருக்கிற மந்திரி ஆயிட்டீங்க உடனே அமைச்சருங்க பேச மாட்டாங்க. அவங்க டபேதாரு, அவங்க வீட்டுல வேலை செய்யறவங்க போன் பண்ணி அமைச்சர் உங்களுக்கு சொல்ல சொன்னாரு, இங்க மீட்டிங் நடக்குது. அப்ப ஓட்டு.